இறையேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் படைக்கின்ற பொழுதே நமக்கான செயல் திட்டத்தை வகுத்து வைத்துள்ளார். அவரது திருவுளம் என்ன என்பதை உணர்ந்து கொண்டு இறை திட்டம் நிறைவேற நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பது ஒன்றே அவருக்கு நாம் செய்கின்ற நன்றியின் வெளிப்பாடாகும். மறைநூலில் எசாயா இறைவாக்கினர் கூறுவது போல, அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடையையும் ஒப்படைத்தேன். நிந்தனை செய்வோர்க்கும் காரி உமிழ்வோர்க்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கிறார், நான் அவமானம் அடையேன் என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப வாழ்வின் எச்சூழலிலும் எத்தகைய துன்பங்கள் வந்தாலும், எத்தகைய தடைகளினால் நாம் இடறி விழுந்தாலும், நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள் அனைத்திலிருந்தும் நம்மை படைத்து பராமரிக்கின்ற இறைவன் காத்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். மத்தேயு நற்செய்தி 26ஆம் அதிகாரம் 14 முதல் 25 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாஸ் இஸ்காரியோத்து தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். அவர்களும் 30 வெள்ளிக்காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். அது முதல் அவன் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாளில் சீடர்கள் இயேசுவை அணுகி வந்து, நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் சென்று இன்னாரிடம் போய், என் நேரம் நெருங்கி வந்துவிட்டது, என் சீடர்களோடு உன் வீட்டில் பாஸ்கா கொண்டாடப் போகிறேன் என போதகர் கூறுகிறார் என சொல்லுங்கள் என்றார். இயேசு தங்களுக்கு பணித்தபடியே சீடர்கள் செயல்பட்டு பாஸ்கா விருந்திற்கு ஏற்பாடு செய்தார்கள். மாலை வேளையானதும் அவர் பன்னிருவரோடும் பந்தியில் அமர்ந்தார். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் வருத்தமுற்றவர்களாய், ஆண்டவரே, அது நானோ என ஒவ்வொருவரும் அவரிடம் கேட்க தொடங்கினார்கள்.
அதற்கு அவர், என்னுடன் பாத்திரத்தில் தொட்டு உண்பவனே என்னை காட்டிக் கொடுப்பான். மானிட மகன் தம்மை பற்றி மறைநூலில் எழுதியுள்ளபடியே போகிறார். ஆனால் ஐயோ, அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு கேடு! அம்மனிதன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாய் இருந்திருக்கும் என்றார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும், ரபி, நானோ என அவரிடம் கேட்க, இயேசு, நீயே சொல்லிவிட்டாய் என்றார். ஆமேன். இறையேசுவில் அன்புமிக்க இறை மக்களே, வாழ்க்கையில் இதுவரை யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. நம்பி வருபவர்கள் அனைவருக்கும் நன்மையை தானே செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஏன் இந்த நோய்கள், இத்தனை கஷ்டங்கள், வாழ்க்கையில் இத்தனை தடுமாற்றம் என நம்மை துன்பங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் நமக்குள்ளே பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். நான் குற்றமற்றவன் என தீர்ப்பு வழங்குபவர் கடவுள் ஒருவரே என்ற எசாயா இறைவாக்கினரின் கூற்றுக்கேற்ப எத்தகைய துன்பங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் கற்பாறையாகிய இறைவனை பற்றி கொண்டு அவர் மீதுள்ள நம்பிக்கையில் வலுவாக இருந்தோமானால் எத்தகைய சூழ்நிலையிலும் நம்மை நாம் மனதளவில் திடப்படுத்திக் கொள்ள இயலும். நெருக்கடிகள் வாழ்வை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவரது நம்பிக்கையின் மீதுள்ள துணையோடு ஆண்டவரின் மீதுள்ள நம்பிக்கை வலுவடையும் பொழுது நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து எளிதாக வெளிவருகின்ற வழிகளை அவர் நமக்கு காட்டுவார். வாழ்வில் என்றாவது ஒரு நாள் நம்முடைய நேர்மையையும் நல்லெண்ணத்தையும் இந்த உலகம் புரிந்து கொள்ளும். பிறர் நமக்கு எதிராக வஞ்சகம் செய்து விட்டார்களே, நமக்கு எதிராக சூழ்ச்சிகள் அனைத்தும் புரிகிறார்களே என்ற மன கலக்கத்துடன் இருந்தோமானால் வாழ்வில் நிம்மதி என்றுமே நிலை பெற்று நிற்காது. மாறாக இந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் அனைத்துமே கடவுளின் விருப்பப்படியே நம்மிடம் வந்திருக்கின்றன என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு அதற்கேற்ப நம் வாழ்வை வடிவமைத்து கொண்டோமென்றால் மனதளவில் ஏற்படுகின்ற கலக்கத்திலிருந்து வெளிவரலாம். நம்மை நாம் நேர்மையாளர்கள் என்று நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்களிடம் நிரூபிக்க நாம் முற்படுவதை விட நம்முடைய நேர்மையை அறிந்து கொண்டு நம்முடைய உண்மைத்தன்மைக்கு ஏற்ப நமக்கு தீர்ப்பு வழங்குகின்ற கடவுளிடம் சரணாகதி அடைவதே உண்மையான மீட்புக்கான வழி. உண்மை நிலையானது, அதற்கு அழிவே இல்லை. நம்முடைய நன்மைத்தனங்கள் நம்மை என்றுமே காத்து வழிநடத்தும். நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்கள், நம்மை பழித்துரைத்தவர்கள் அனைவரும் நாணம் கொள்ளச் செய்யும்படி நம்மை யார் என்று இந்த உலகிற்கு நாம் நம்புகின்ற உண்மையும் நமது ஆண்டவரும் இந்த உலகிற்கு புரிய வைப்பார்கள். பொய்ச்சான்றுக்கு இரையாகி சிலுவைச் சாவிற்கு தன்னை கையளித்த இறைமகன் இயேசு மங்காத புகழோடு என்றென்றும் நிலைத்திருக்கிறார். ஆனால் 30 வெள்ளிக்காசுக்காக ஆசைப்பட்டு அவரை காட்டி கொடுத்த யூதாசு என்றென்றுமே இழிநிலைக்கு ஆளாகியிருக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள், இடர்கள் அனைத்திலும் இறைவனின் துணை கொண்டு வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமீன். ஜெபிப்போம். எங்கள் அனைவரையும் படைத்து பராமரித்து பாதுகாத்து வழிநடத்துகின்ற அன்பு இறைவா, உம்முடைய திட்டத்தின்படியான வாழ்க்கையை எங்களுக்கு வழங்கிய கொடைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இறை திட்டம் என்ன என்பதை உணர்ந்து கொள்ளாமல் உம்மை பழித்து உம்மை விட்டு பிரிந்து பாவ வாழ்க்கை வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். எங்களுக்கு எதிராக ஏற்படுகின்ற அனைத்து பழி திட்டங்களிலிருந்தும் உம்முடைய துணை கொண்டு நாங்கள் வெளிவருவதற்கு தேவையான மன உறுதியையும் திடத்தையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருளும். எத்தகைய துன்பங்கள் எங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் எங்கள் நற்செயல்களின் பொருட்டு எங்களுக்கான நீதியை நீர் வழங்குவீர் என்ற நம்பிக்கையோடு எங்கள் வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர வேண்டிய வரங்களை எங்களுக்கு தாரும். எங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்வதற்கு நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து செயல்களிலும் எங்களுக்கு வெற்றியை கட்டளையிடும். கல்வி கற்கின்ற மாணவர்கள் தாங்கள் படித்த பாடங்கள் அனைத்தையும் நினைவில் வைத்துக்கொண்டு தெளிவான முறையில் நல்ல அமைதியான மனநிலையோடு தங்கள் தேர்வுகளில் அவற்றை வெளிக்கொணர்ந்து நல்ல மதிப்பெண்கள் பெற்று இந்த சமூகத்திற்கும் இறையாட்சிக்கும் உகந்த மக்களினமாக மாற வேண்டிய வரங்களை அவர்களுக்கு நிறைவாக தாரும். எங்களிடையே நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் விரைவாக குணமடைந்து உம்முடைய அன்புக்கு சான்று பகர்கின்ற மக்களாக வாழ வேண்டிய வரங்களை நிறைவாக தாரும். வாழ்விலே கடன் சுமையாலும் பல நெருக்கடிகளாலும் இன்னல் பட்டு கொண்டிருக்கின்ற மக்கள் அனைவரையும் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் தங்கள் பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் வெளிவர வேண்டிய நடவடிக்கைகளை நிறைவாக மேற்கொள்ள வேண்டிய மன உறுதியையும் மன தெளிவையும் அவர்களுக்கு நிறைவாக அளித்தருளும். உம்மையே கதி என்று நம்பி உம் ஒருவரால் தான் மீட்பு கிடைக்கும் என்ற மன நம்பிக்கையில் நிறைவு பெற்று உம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த திருக்கூட்டத்தை கண்ணோக்கி பார்த்து அவர்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் அனைத்து நிலைகளிலும் வெற்றியடைந்து உம்முடைய அன்புக்கு சான்று பகர்கின்ற மக்களினமாக அவர்களை நீர் மாற்றியருளும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைமகன் இயேசு வழங்கும் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.